பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேசத்தில் திடீரென்று கொள்ளை நோய்கள் வருகிறது. ஒரு கூட்டம் மக்களை வாரிக்கொண்டு சென்று விடுகிறது. விபத்து ஏற்படுகிறது, அதிலே பலர் மரித்து போகிறார்கள். சில கலவரங்கள் வருகிறது, அதில் ஒரு கூட்ட ஜனங்கள் கொல்லப்படுகிறார்கள். இப்படி தேசத்தில் எத்தனையோ தீமைகள் வருகிறத நம்ம பார்க்குறோம். அப்படி தீமைகள் வரும்பொழுது ஜனங்கள் சொல்லுகிற வார்த்தையை கவனிச்சு பாருங்க. சமீப நாட்களில் வயநாடுல அந்த மலை சரிவில் ஒரு கிராமமே அழிந்து போனது. படிக்கிற பிள்ளைகள்லேருந்து வயதானவர்கள் வர, ராத்திரி தூங்கினவங்க காலையில் உயிரோடு எழும்பலை. அப்பொழுது நிறைய பேர் கேள்வி கேட்டாங்களாம், கடவுள் இருந்தா ஏன் இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் அனுமதிக்கிறார்? கடவுள் இருக்காருங்கிறதே அவங்களுக்கு தெரியல. யோசித்து பாருங்க. அதற்கு ஆதாரமாகத்தான் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம் பாருங்க. ஊரில் எக்காளம் ஊதினால் ஜனங்கள் கலங்காதிருப்பார்களோ? கர்த்தருடைய செயல் இல்லாமல் ஊரில் தீங்கு உண்டாகுமோ? ஐயா, இன்னைக்கு வயநாடுல பெரியோர் சிறியோர் அழிந்து போனார்கள். மழை வெள்ளத்தில் தூத்துக்குடி மாவட்டத்திலே 150 பேர்கிட்ட இறந்து போனார்கள். இப்படி நிறைய தீமைகள் தேசத்தில் வந்து ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக இறக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கர்த்தருடைய செயல் என்று வேதம் சொல்லுகிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆண்டவர்லாம் அப்படி செய்ய மாட்டாருப்பா அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தரே சொல்றாரு, என்னுடைய செயல் இல்லாம தேசத்துல தீங்கு உண்டாகுமோ, கொள்ளை நோய் வருமோ, ஆபத்து வருமோ, நான் அனுமதிச்சாதான் வரும். அப்ப தேவன் ஏன் அனுமதிக்கிறார்? நல்லா கவனிங்க, தேவன் ஏன் அனுமதிக்கிறார்? இந்த பரிசுத்த வேதாகமத்துல ஒரு வசனம் இருக்கு, தேசத்தின் அக்கிரமத்தின் நிமித்தம் இந்த பூமியானது அதன் குடிகளை வாந்தி பண்ணி போடும் என்று சொல்லியிருக்கு. என்னது? தேசத்தின் அக்கிரமத்தின் நிமித்தம் இந்த பூமி அதன் குடிகளை வாந்தி பண்ணி போடுமா? மனுஷனுடைய அன்பற்ற வாழ்க்கை, பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கை, கேவலமான அந்தரங்க அருவருப்பான வாழ்க்கை, பொய்யான வாழ்க்கை, மாய்மாலமான வாழ்க்கை, இந்த வாழ்க்கையெல்லாம் இந்த இயற்கை ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாதுங்க. அதாவது ஆடு மாடுலாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு சீசன்ல தான் குட்டி போடும்.
அந்த குட்டி போடுகிறதுக்கு முன்பு ஒரு ஆண் ஆடு பெண் ஆடு சேரும்போது அது ஸ்மெல் பண்ணி பார்க்கும், இந்த ஆடு கருவுற்று இருக்குதா இல்லையான்னு ஸ்மெல் பண்ணி பார்க்கும். ஒரு ஆடு கருவுற்று இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த மேல் ஆடு வந்து ஃபீமேல் ஆடை சேராது. மிருகங்கள் கூட ஞானமாக நடக்கும்போது மனுஷனை பாருங்க, 6 வயசு குழந்தைய கெடுத்து கொன்னுடுறான், 80 வயசு பாட்டியை கெடுத்து கொன்னுறான். மனிதர்கள் மிருகங்களை விட மோசமா, அவர்கள் கிரியைகள் அசுத்தமா அருவருப்பா இருக்கிறத பார்க்கும்போது இந்த தேசம், இந்த பூமி அந்த குடிகளை வாந்தி பண்ணி போடுதான். ஐயா, தேவன் உண்டாக்குன எல்லாம் அதினதின் காரியங்களை நேர்த்தியை செய்யும் போது மனுஷன் மட்டும்தான் ஐயா கோணல் மாணலான வழியில நடக்கான். பிரசங்கி அழகா சொல்றார், மனிதனை தேவன் செம்மையானவனாய் உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள். அப்ப பாருங்க, தேவனுக்கு கீழ்ப்படியாம போறது மனுஷன், தேவனுடைய வழியில நடக்காம இருக்கிறது மனுஷன், உண்மையான கடவுள் யாருன்னு தேடி கண்டுபிடிக்காம இஷ்டம் போல அவன் கண்டதே காட்சி கொண்டதே கோலன் எங்கெங்கெல்லாம் என்னத்தையெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட முடியுமோ அப்படியெல்லாம் கும்பிட்டுட்டு தேவனை எரிச்சல் உண்டாக்குகிறான். யோசித்து பாருங்க. அதனாலதான் தேவன் தேசத்துல தீங்கை அனுமதிக்கிறார். பா, நீ இருந்து என்னவாக போகுது? நம்ம உடனே சொல்லுவோம், ஐயோ ஆண்டவர் அடிச்சிட்டாரு. ஆமா, கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பெத்த மகன் குடிச்சிட்டு வந்து என்னாலும் வீட்டில் அப்பா அடிக்கிறது, அம்மா அடிக்கிறது, அதை பக்கத்தில் யாராவது தட்டி கேட்டால் அவங்கள அடிக்கிறதுன்னு ஓயாமல் சேட்டை பண்ணிட்டு இருக்கான். அப்பாவே ஒரு நாள் அவனுக்கு கழுத்தில் கயிறை போட்டு இறுக்கி கொன்னுட்டார். போலீஸ் வந்து கேட்காங்க, என்னையா பெத்த மகனை கொன்னுட்டா, வேற வழி இல்லையா, அவனை கொல்லலைன்னா அவன் நிறைய பேர் கொன்னுருவான், அதனால அவனே செத்துட்டு போயிட்டு. ஒரு பெத்த தகப்பன் பிள்ளையை கொல்ல முடியுமா? கொல்றாருன்னா எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பார், எந்த அளவுக்கு மனம் நொந்திருப்பார். அதே தான் மனிதர்களுடைய பாவங்கள், மனிதர்களுடைய அக்கிரமங்கள் தேவனுக்கு எரிச்சலையும் கோபையும் உண்டாக்குறதுனால அழிவுகளை கட்டளையிடுகிறார். தயவு செய்து உங்கள் வழிகளை ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் வழிகளை ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்புங்கள். தேவனுக்கு பயப்படுங்கள். தேவன் இல்லாத மனுஷனுடைய கையின் வேலையை சாமின்னு கும்பிடாது. அது பாவம், அது அருவருப்பு. பிரியமானவர்களே, தேவன் நீதியுள்ளவர் தான், நம்மகிட்ட தான் நீதி கிடையாது. அதனால கர்த்தருடைய செயல் இல்லாம தீங்கு வராதுங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையில உங்க பாதத்துல வந்து எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக.
பிரான்சிஸ், உன்னை தேவனுடைய கரத்துல நல்லா ஒப்பு கொடுமா. நல்லா கர்த்தரை பாடு, நல்லா கர்த்தரை துதி. அதிகமாய் நேரம் எடுத்து வேதத்தை வாசித்து தேவ சமூகத்துல தேவ சாயலாய் மாறுவதற்கு ஒப்பு கொடு. அப்பொழுது நீ சுகமாய் தங்கியிருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தகப்பனே, உமது பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ரெஜினால், என் கர்த்தர் உனக்கு சுக வாழ்வு தர விரும்புகிறார். ஆனா நீ தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறது இல்லையே, கர்த்தரை கருத்தாய் தேடவில்லையே, ஒரு நாள் ஜெபித்து 9 நாள் ஜெபிக்காத அனுபவத்தில் இருக்கிறாயே. இன்றைக்கு உன்னை ஒப்புக்கொடு, கர்த்தர் உன்னை சுகமாய் தங்க பண்ணுவார். ஆண்டவரே, உன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், உங்க பரிசுத்த கரத்துல தருகிறேன். உமது பிள்ளைகளை கண்மணி போல பாதுகாத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.